நிலையில்லா உலகு, நிஜமில்லா உறவு, நிலையானதொன்றும் இங்கில்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம் நீ மட்டும் போதும் எப்போதும். நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும் எப்போதும். நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும் எப்போதும்.
ஓய்வு நாளில் நன்மை செய்வதா தீமை செய்வதா, உயிரை காப்பதா அழிப்பதா, எது முறை என்று அவர் கேட்டார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகமானது நன்மைக்கும் தீமைக்கும் இடையே உள்ள மனப்போராட்டத்தை தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது. ஓய்வு நாளில் நன்மை செய்வதா தீமை செய்வதா, உயிரை காப்பதா உயிரை அழிப்பதா? அன்று பரிசேயர்களும் சதுசேயர்களும் சட்ட திட்டங்களுக்கும் ஓய்வு நாளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தனர். ஆடு மாடுகளுக்கு கொடுக்கப்படும் முக்கியத்துவம் மேன்மை கூட சாதாரண மனிதனுக்கு கொடுக்கப்படவில்லை. மனிதனுடைய உள் உணர்வுகள் சட்டங்களால் மழுங்கடிக்கப்பட்டன. மனிதனை மனிதனாக மதிக்கவில்லை. இதை இயேசு வன்மையாக சாடுகிறார். அன்று பரிசேயர்களும் சட்ட வல்லுநர்களும் எப்படியாவது இயேசுவின் மேல் குற்றம் சுமத்த வேண்டும் என்ற நோக்குடன் ஓய்வு நாளை பயன்படுத்தி ஒரு குற்றத்தை சுமத்துகின்றனர். ஆனால் இயேசு அதற்கு அஞ்சவில்லை. தீமையை எதிர்த்து போராடினார். வெற்றியும் கண்டார். ஓய்வு நாளாக இருந்தாலும் மனிதனுக்கு ஒரு செயல் நன்மையை தருமெனில் அதை துணிந்து செய்தார். இதைத்தான் இயேசு ஓய்வு நாள் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். இன்றும் இந்த சமூகத்திலே நாம் பார்ப்பது என்ன? ஒரு செயலை செய்யும் போது அதிலுள்ள நிறைகளை நன்மைகளை பார்க்காமல் குறைகளையும் தீமைகளையும் கண்டுபிடிக்கிற ஒரு கூட்டம் உள்ளது. இதனால் இன்று பல நன்மையான செயல்கள் குறைந்து கொண்டே செல்லுகிறது. மேலும் தன்னிடமுள்ள குற்றம் குறைகளை தீமைகளை மறைப்பதற்காக மற்றவருடைய குற்றம் குறைகளை பெரிதிபடுத்தி காட்டுவதையும் கண்கூடாக பார்க்க முடிகிறது. தீமைகளை அநீதிகளை சுட்டிக்காட்டும் போது நமக்கு பல இன்னல்கள், இடையூறுகள், துன்பங்கள் வரத்தான் செய்யும். பல நல்ல காரியங்களை செய்யும் போது நமது நற்பெயரையும் கெடுக்கக்கூட இந்த சமூகம் தயங்காது. எனவே இவற்றையெல்லாம் கடந்து ஒரு புதிய உலகம் படைக்க வேண்டுமெனில் நம்மையே நாம் முழுமையாக இழக்கத் தயாராக வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஆசையிலே பிறந்து ஆணவத்தில் தொடர்ந்து ஆடி இங்கு அடங்குது வாழ்க்கை. வாழ்வு தரும் வார்த்தை வாழ்க்கைதனை வளர்த்தால் வசந்தம் வந்து நம்மி என்றும் தங்கும். ஆசையிலே பிறந்து ஆணவத்தில் தொடர்ந்து ஆடி இங்கு அடங்குது வாழ்க்கை. வாழ்வு தரும் வார்த்தை வாழ்க்கைதனை வளர்த்தால் வசந்தம் வந்து நம்மி என்றும் தங்கும். நீ மட்டும் போதும், என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும், என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும் எப்போதும்.